அருமையான கேள்வி. இதுவும் நிறைய சகோதர சகோதரிகள் கேட்ட கேள்வி. ஆனால் பாபா வழிபாட்டில் விரதங்கள் இருக்கிறதா? அப்படி விரதங்கள் இருந்தால் எப்படி விரதம் இருக்கணும்? ஃபஸ்ட்டு கொஸ்டின்லேயே ரெண்டாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் கிடச்சிருச்சு. விரதங்களே கிடையாது. அப்புறம் தானே எப்படி விரதம் இருக்கணும்னு சொல்கிறதுக்கு. பாபாவின் வழிபாட்டில் விரதங்களே கிடையாது. அவருக்கு பிடிக்காத ஒரே விஷயம் பட்னி கிடக்கிறது. அவர் ஒரு அருமையான விஷயத்தை சொல்கிறார். வயிறு பட்னியாக இருக்கும்போது இறைவன் நினைப்பே வராதான். அப்புறம் எதுக்கு அதை நீங்கள் பட்னி கிடக்குறீங்க அப்படின்னு தான் பாபா கேட்குறார். சச்சரிதமில் இல்லாத பாபா இருந்த காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வு, அருமையான நிகழ்வு. ஷாமா வீட்டில் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன். அதற்கு பாலா பாட்டே அவரையும் கூப்பிட்ருக்காங்க. அது ஒரு வியாழக்கிழமை. ஃபங்க்ஷன் பிரமாதமாக நடக்குது. எல்லாரும் சாப்பிட உட்கார்றாங்க. அவர் சாப்பிட மாட்டேன்னு மறுக்கிறார். ஏன் சாப்பிட மாட்டேன்றீங்க? இல்லை இல்லை நான் பாபாவுக்கு விரதம் இருக்கேன், இன்றைக்கி வியாழக்கிழமை விரதம் இருக்கேன். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி எல்லோரும் அவரை அனுப்பிச்சி விட்டாங்க. இவர் நேர துவாரகமாய் வந்தார். அங்கே பாபா ஜம்முன்னு உட்காந்துருக்கார். பாபாவுக்கு அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியும் இருக்கு. பாலா பாட்டை சாப்பிடலைங்கிறது ஒரு நல்லா தெரியும் அவருக்கு. இருந்தாலும் பாபா அருமையாக ஒரு கொஸ்டின் கேட்குறார். சாப்பிட்டீங்களா? சாப்பாட்டு விட்டு இருந்தது அப்படின்னு கேட்குறார். பாபா நான் இன்னைக்கு சாப்பிடக்கூடாது, நான் விரதம் இருக்கேன். யாருக்கு விரதம் இருக்கீங்க? உங்களுக்கு தான் பாபா, உங்களுக்காக தான் விரதம் இருக்கேன் நான். பாபாவுக்கு கோவம் வந்துருச்சு. பட்டினி கிடந்து நீ என்னை வணங்கவே கூடாது. பட்டினி கிடக்கும்போது என் ஞாபகம் எங்கேருந்து வரும் உனக்கு? சாப்பாடு ஞாபகம் தான் வந்துக்கிட்டு இருக்கும். தயவு செய்து பட்டினி கிடந்து என்னை வணங்காதீர்கள் யாரும். இப்போ நீ உடனே போகிற ஃபங்க்ஷனுக்கு அங்கே போய் சாப்பிட்டு வர நீ அனுப்பிச்சி விட்டார். அதே மாதிரி தாத்தியா நமக்கெல்லாம் தெரியும், பாபா கூடயே இருக்கிறார் இல்லைங்களா? அவர் ஃபேமிலியில் அவருக்கு எப்படி சொல்லி வளர்த்துருக்காங்கன்னா, ஏகாதசி விரதம் இருக்கணும், சிவராத்திரி விரதம் இருக்கணும். ஆனால் பாபா வந்து அந்த விரதங்களை உடைப்பார். யார் சொன்னால் உனக்கு ஏகாதசி விரதம் இருக்கணும், சிவராத்திரி விரதம் இருக்கணும்னு, சாப்பிடு அப்படிம்பார். பாபா சொல்கிற ஒரு அருமையான விஷயம், ஏகாதசிக்கும் சிவராத்திரிக்குமே விரதம் இருக்கக்கூடாதுன்னு பாபா வந்து தடுக்கிறாருன்னா, அவருக்காக சாதாரண நாட்களை நம்மளை விரதம் இருக்க விடுவாரா? அலோவ் பண்ணுவாரா? முதல்ல அலோவ் பண்ணவே மாட்டார். அவருக்கு பிடிக்காத ஒரே விஷயம் பட்டினி கிடக்கிறது தான். அன்னதானம் பண்ணுங்கள், வயிறு முட்டை சாப்பிடுங்க ஜம்முன்னு. அன்னதானம் பண்ணால் பாபாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதற்கு பாபா ஒரு அருமையான விஷயம் சொல்கிறார். நமக்குள்ளே இருக்கிறது பரமாத்மா, பாபா தானே நமக்குள்ளே இருக்கார். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கார் பாபா. நம்ம எங்கேயோ வெளில தேடிக்கிட்டு இருக்கோம், நமக்குள்ளேயே இருக்கார். நமக்குள்ளே பாபா இருக்கும்போது நம்ம பட்டினி கிடந்தோம்னா அந்த யார் இப்போ பட்டினியாக இருக்கிறது? நமக்குள்ளே இருக்கிற பரமாத்மா பட்டினியாக இருக்கார். அப்படி அலோவ் பண்ணலாமா நம்ம? தயவு செய்து சகோதரிகள் சகோதரர்கள் இந்த விரதம்ங்கிற கான்செப்டே தூக்கி போட்டுருங்க. இடையில யாரோ கொண்டு வந்து இதெல்லாம் சேர்த்து விட்டுருக்காங்க, ஒம்பது வார விரத வழிபாடு அப்படின்லாம். ஒம்பது வாரங்கள் வழிபடுங்க பாபாவை. பாபாவுக்கு பிடிச்ச நம்பர் அது, அதெல்லாம் வேண்டான்னு சொல்லவே இல்லை நான். அப்படியே விரதம் இருக்கணும்னு நீங்கள் ஒத்த கால் நின்னீங்கன்னா உங்களுக்கு பிடித்த ஒரு பொருளை அந்த ஒம்பது வாரங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அந்த மாதிரி ஒரு விரதம் மேற்கொள்ளுங்கள். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் வைத்த பட்டினி போட்டு பாபா வழிபாடு செய்யாதீங்க, அது பாபாவுக்கு பிடிக்காது. அருமையான விஷயம் இந்த சகோதரிகள் கேட்டது, சகோதரர்கள் கேட்டது. எனக்கு இந்த கொஸ்டின் ரொம்ப நாளாக நான் ஆன்சர் பண்ண நினச்சிக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக அந்த கொஸ்டின் இந்த வாரத்தில் நமக்கு கிடச்சது நமக்கு. அதனால் பாபாவின் வழிபாட்டில் விரதங்கள் கிடையாது. நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், விரதங்களே கிடையாது. அதுக்கு பதிலாக அன்னதானம் செய்யுங்கள். பிரமாதமாக அன்னதானம் பண்ணுங்கள். வியாழக்கிழமை அன்றைக்கி அன்னதானம் பண்ணுங்கள். வியாழக்கிழமை விரதம் இருக்கும், கோயிலுக்கு போகிறோம், அங்கே பிரசாதம் கொடுத்தா சாப்பிட மாட்டோமா? சாப்பிடலன்னு அது தப்பு இல்லையா? அது பாபாவோட பிரசாதத்தை சாப்பிடாம வர்றது எவ்வளோ பெரிய தவறு இல்லைங்களா? அதனால் அந்த தவறு நம்ம இனிமேல் செய்யவே வேண்டாம் யாருமே.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.